யோசிச்சே பார்க்க முடியாதுங்க அந்த அன்பை. அதனால தான் யோசிக்கவே முடியாத அன்புன்னு சொல்லி அதுக்கு அகாப்பே அன்புன்னு பேரிட்டாங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்ன அன்பு? அது? அது லவ் ஆஃப் ஃபாதர் அல்ல, லவ் ஆஃப் மதர் அல்ல, love of God, eternal God. Hallelujah. நித்திய தேவனின் அன்பு மிகப்பெரிய அன்பு. மிகப்பெரிய அன்புன்னு சொன்னா அந்த வார்த்தை வந்து ரொம்ப சின்ன வார்த்தை அவருடைய அன்புக்கு. ஹல்லேலூயா. பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்த அந்த அன்பு. எனவே எனக்கு அன்பானவர்களே, இந்த பரலோகத்தை அவர் நமக்காக சம்பாதித்து வைத்திருக்கிறாரு. அதற்கு முன்னதாகவே அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். என்ன பிரசங்கம் பண்ணுகிறார்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபிக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப மனம் திரும்புங்கள்னு உடனே நம்முடைய சிந்தனை எண்ணங்கள் பூரா எப்படி மாறுதுன்னு கேட்டியா, அப்போ பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். எப்படி? பாவத்தை விட்டு மனம் திரும்பணும் அப்படிதான் யோசிக்கிறோம். உடனே நான் தான் பாவத்தை விட்டுட்டேனே. சில பேர் யோசிக்கணும், பாவமே கிடையாது எனக்கு. ஏன்னா அந்த உலகத்துல பாவம் என்றால் சொல்லப்படுகிறது என்று கேட்டீங்கன்னா, தண்ணி அடிக்கிறது பாவம், சிகரெட் அடிக்கிறது பாவம், இன்னும் விபச்சாரம் பண்றது பாவம், அடுத்தவனை கெடுத்து பிழைக்கிறது பாவம். இதுதான் பாவம். இப்படி ஒரு சில பாவங்களை தான் பாவமாவே இந்த உலகம் நினைச்சிட்டு இருக்குது. அதனாலதான் மனம் திரும்புன்னு சொன்னோடனே நான் எதுக்கு மனம் திரும்பணும்? அல்லது பாவத்தை விட்டுட்டு வந்தவன் சபைக்குள்ளேயே இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் தான் பாவத்தை விட்டு வந்துட்டேனே, நான் இன்னும் மனம் திரும்பணுமா? ஆனா இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள்னு சொன்ன வார்த்தையின் அர்த்தம் வேற. அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனம் திரும்பணும்னா மறுரூபமாகுங்கள்னு அர்த்தம். உங்கள் சிந்தை எப்படி மாறணும்? அப்படி வேற. Turn into 360 degree, sorry 180, அப்படிதானே? 360னா திரும்ப அந்த லெவலுக்கே வர்றதில்ல. Turn into 160 degree, sorry 180 degree. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த சிந்தனை அதுதான் முக்கியம். உங்களுடைய சிந்தனை அப்படி பழையவைகளைப் போல அல்ல. புதிய ஏற்பாட்டில் இந்த பரிசேயன், சதுசேயன், நியாயசாஸ்திரிகள், வேதபாரகர், ஆசாரியர்கள் இவங்களெல்லாம் பார்த்து அவங்களையும் சொன்னாரு, நீங்க மனம் திரும்புங்க அப்படின்னாரு. விரியன் பாம்பு குட்டிகளே, உங்களுக்கு பரலோகத்துக்கு செல்ல எப்படி வரும் அந்த வசனம்? இவர் சொல்வார், யோகான் ஸ்நானகன் சொல்லுவார் பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகிற கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? எந்த வசனம்? Praise the Lord. 3:7 வாசிங்க.
யாரை பார்த்து சொல்றாரு பாருங்க, நல்லா கவனிச்சு. இவங்கெல்லாம் பாவம் இல்லாதவங்க. நம்ம சொன்னோம் இந்த உலக பிரகாரமான பாவம்னு சொல்லி, அந்த பாவம் இல்லாதவங்க இவங்கெல்லாம் ரொம்ப ஜனங்களுக்கு முன்பாக ரொம்ப கனமான மனுஷர்களாக, ரொம்ப ஹானரபிள் மனுஷர்களாக நடமாடுறவங்க. அவங்கள பார்த்து யோவான் ஸ்நானகன் சொன்னார். என்ன சொன்னாரு? பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வகை காட்டினவன் யார்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்க. யோசிச்சு பாருங்க. பரிசேயன் சதுசேயன், நான் சொன்னேன்ல, இந்த பரிசேயன் சதுசேயன்லாம் ரொம்ப கத்திரிக்கா பெர்ஃபெக்டா வாழ்றவங்க. அவங்க தசம பாகத்தை கரெக்டாக கொடுப்பாங்க, காணிக்கையை கரெக்டாக கொடுப்பாங்க, ஆலயத்துக்கு கரெக்டாக போவாங்க, வேதத்தில் வல்லுநர்களாக இருப்பாங்க. இந்த பரிசேயர்லாம் வேதத்தில் எப்படி இருப்பாங்க? நம்ம பவுல் அவர் வந்து ஒரு பரிசேயன். அவர் வேதத்தில் அவர் ரொம்ப கில்லாடி இருந்தபடினால தான் அநேக நிருபங்கள் நியாயப்பிரமாணத்தை பேஸ் பண்ணி புதிய உடன்படிக்கையை அவர் நிருபத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் பவுல். ஏன்னா இவர் பெரிய ஒரு வேதத்தில் தேர்ந்தவர், நியாயப்பிரமாணங்களில் தேர்ந்தவர். அவங்கெல்லாம் வராங்க. அவர் இனத்தை சேர்ந்த பரிசேயர் சதுசேயர் எல்லாம் வராங்க. வந்து ஞானஸ்நானம் பெறும்படி வராங்க. அவங்கள பார்த்தா அவர் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற. அவன் என்ன மனம் திரும்ப வேண்டி இருக்குது? எந்த பாவம் இருந்துச்சு அவன்கிட்ட? பாவம், உலக பிரகாரமான பாவம் சொல்லுகிற அந்த பாவம் எல்லாம் இல்லை. அவனுக்குள்ள ஒரு மறுரூபம் இல்லைங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்கள்ல நம்மிடத்துல மனம் திரும்புதல் என்று சொல்லி நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்னவென்றால் மறுரூபமாகுதல். ஹல்லேலூயா. ஏற்கனவே உள்ளதை பார்த்தது போல அல்லது மனுஷர்கள் பார்க்கிறபடி பார்க்கிறது அல்ல, அதுதான் மனம் திரும்புதல். ஹல்லேலூயா. இன்னொரு விதமா சொல்ல போனா இந்த மனம் திரும்புதல் என்பது என்ன மனம் திரும்புதல்? பாவத்திலிருந்து மனம் திரும்புதல் அல்ல. இது வந்து பழைய சிந்தனைகளிலிருந்து அல்லது உலக பிரகாரமான சிந்தனைகளிலிருந்து திரும்புதல். ஹல்லேலூயா. About time. இன்றைக்கு நாம் அப்படிதான் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா இன்னும் நம்முடைய வாழ்க்கைகள்லையும் நிறைய காரியங்கள்ல நாம் மனம் திரும்பாம உட்கார்ந்துருக்கிறோம். நான் திரும்ப சொல்லிட்டேன், மனம் திரும்புதல் என்னன்னு சொன்னேன் சொல்லுங்க? மறுரூபம்னா என்னன்னு சொன்னேன்? பழைய சிந்தனைகள் இல்லை. ஹல்லேலூயா. நீங்க பிரைஸ் லார்ட், இயேசு கிறிஸ்துவுடைய பிரசங்கத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் நிறைய காரியங்கள் அப்படி மாற்றி சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசங்களை பார்த்தீங்கன்னா இந்த பரிசேயன்லாம் என்ன செய்வானா, அவன்லாம் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் பார்க்க ஜெபம் பண்ணுவானா. ஓ கர்த்தாவே சத்தம் போட்டு.
ஜெபம் பண்ணுவானா. திடீர்னு முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவானா. அது அந்த கால நடவடிக்கையாக இருந்தது, பழக்கமாக இருந்தது. அவங்கள பழக்கமாக அவங்கள பிரமிச்சு பார்ப்பாங்க எல்லாரும். ஆனால் இயேசு சொன்னார், நீயோ உன் கதவை பூட்டி அந்த ரங்கத்தில் உன் பிதா உன்னை பார்க்கும்படியாக அந்த ரங்கத்தில் நீ என்ன செய், நீ ஜெபம் பண்ணு. கதவை பூட்டி ஜெபம் பண்ணு. அந்த ரங்கத்தில் பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அல்லேலூயா. நீ அந்த ரங்கத்தில் போய் ஜெபம் பண்ணு. அப்போ பழைய காரியங்கள் எல்லாம் இயேசு ஆண்டவர் சொன்னார், முந்தைய நாட்கள் என்ன செய்வாங்க, அவங்க ஒரு உபவாசம் இருந்தாங்க அப்படின்னா தலைக்கு எண்ணெய் பூசாம அப்படி தாடியை வளர்த்து கொண்டு அந்த உபவாசம் இருக்கிறோம் என்பதை வெளியே எல்லாருக்கும் தெரிய காண்பிக்கும்படியாக அவர் இருந்தார்கள். இயேசு சொன்னார், நீ உபவாசம் இருந்தியா, நல்ல தலைக்கு எண்ணெய் பூசி நீ என்ன செய், சுத்தமாயிரு. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இயேசு சொல்றாரு இதெல்லாம். இப்படி அவருடைய உபதேசங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்றால் பழைய காரியங்களிலிருந்து மாறுபட்டதாக காணப்பட்டு. நிறைய நீங்க 4ஆம் அதிகாரத்தில் நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா அதில் அவர் சொல்றாரு, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிறாரு. இவன் மாம்சத்தில் எளிமையா இருக்கிறது போல காமிச்சிட்டு இருந்தான். அதுக்கு பேர் என்ன சொன்னார் தெரியுமா? மாய்மாலன்னு சொன்னார். என்னது? இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி முகத்தில் அப்படி இந்த ஆவியின் கனி வடிகிறது போல அப்படி காமிப்பாங்க. ஆவியின் கனின்னு சொல்லுவாங்கல்ல, ஆவியின் கனி என்னது? ஆவியின் கனினா நல்ல சுபாவங்கள் அப்படி சொல்லுங்களேன். நல்ல அப்படி முகத்தில் பார்க்கும்போது, ஓ இந்த அக்காவை போல ஆவியின் கனி நிறைஞ்சிருக்கிறவங்க யாரும் இல்லை. உள்ளுக்கு பூரா என்னது? மாய்மாலம். இன்னைக்கு ஆவிக்குரிய சபையில அது மலிஞ்சிட்டு, அது வெளியே ஃபுல்லாக மாய்மாலம். நான் ஆண்டவருக்கு அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன்னு வெளியே காமிக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த வாஞ்சை கிடையாது. ஆண்டவர் இதைத்தான் கண்டித்தாரு. அப்போ ஆதி நாட்கள் எப்படி இருந்தா அப்படிதான் இருந்தான். இயேசு என்ன சொன்னாரு? ஆவியில் எளிமை கொள் நீ. அல்லேலூயா. முதல்ல உள்ள தாழ்மை வரட்டியா. புரியுதா உங்களுக்கு? நீ வாசிங்களா 4ஆம் அதிகாரம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் வாசிங்க. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவருடையது. நீ வெளியே எளிமையை காண்பிக்காத, வெளியே நல்ல ட்ரெஸ் பண்ணு, உள்ளுக்குள்ள எப்படி இரு, நீ எளிமையா இரு. ஏழ்மையா இருக்க வேண்டாம். கர்த்தர் எளிமையை தான் சொன்னாரே தவிர ஏழ்மையா இருன்னு சொல்ல. என்னது? நிறைய பேர் அப்படி மாத்திக்கிட்டாங்க, நான் ஏழ்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஒரு வீட்டுக்கு போனோம். இப்போ கடந்த நாட்களில் எங்களோட சொந்தக்காரர் வீட்டு ஒருத்தர் வீட்டுக்கு போனோம். அப்போது அவங்க பையன் வந்து ரோமன் கத்தோலிக்க ஃபாதராக படிக்கிறதுக்கு அவன் போயிட்டான். அப்போது அவர் சொன்னார், எப்பா அவர் ஃபாதர்னா அது மற்ற அந்த ஃபாதர் படிக்கிற இதே நிறைய நிறைய சபைகள்னு சொல்லுவாங்க. அந்த ஜெசூட்ஸ் அப்படிம்பாங்க. இன்னும் வேற என்ன சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க, ஜெசூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜெசூட்னா சேசு சபைன்னு சொல்லி இப்போ சேவியர்ஸ் காலேஜ் அதெல்லாம் இருக்கிற சேசு சபை, இன்னும் நிறைய சபைகள் அங்கங்கே போய் சேருவாங்க. அவர் சொல்கிறாரு, அந்த சபைகள்லாம் அவங்க கொஞ்சம் ஆடம்பரமாக சாப்பிட, துணி உடுத்த எல்லாம் ஆடம்பரமாக செய்வாங்க. ஆனால் இவன் போயிருக்கிற சபை வந்து ஒன்றுமே நல்ல சாப்பாடு மட்டும் நல்லா கொஞ்சம் நல்ல சாப்பாடு கொடுப்பாங்க, மற்றபடி இவன் எந்த ஆடம்பரமும் பண்ணவே முடியாது. அது மாத்திரமல்ல, வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணால் கூட வாரத்துக்கு ஒரு தடவை, அதுவும் பொது ஃபோன் இருக்குமா அங்கே. எந்த நாட்களில் பாருங்க, எந்த காலத்தில் சின்ன பிள்ளை ஃபோன் வச்சுட்டாலே இது ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாங்க சின்ன பிள்ளைகளுக்கு. அந்த ஃபாதராக படிக்கிற பெரிய பையனுக்கு அவனுக்கு ஃபோன் எப்படி, அங்கே நிறைய ஃபாதருக்கு படிக்கிற பையங்க நிறைய பையங்க இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஃபோனு, வாரத்தில் ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணணும், காத்திருக்கணுமா அந்த ஃபோனுக்காக. ஒவ்வொருத்தராக என்ன செய்யணுமா அப்படி ஒரு அது என்ன சபை சொன்னாங்க, கார்மேலா கப்புச்சின், சாரி அது ரோமன் கேத்தலிக்கில் அந்த சபை பேர் கப்புச்சின் சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தோனியார் சபைன்னு சொல்லி நினைக்கிறேன், தமிழில் அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சபையில் அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான, அப்போது ஒருவேளை இது நமக்கு கண்ணுக்கு பார்வைக்கு கூழு கஞ்சி, சாப்பாடு வந்து கூழு கஞ்சி இதுதான். அப்போ ஒருவேளை நமக்கு இது இப்படிலாம் வாழ்கிறாங்களே, அப்படி எதுக்கு வாழணும்னு கேட்குறேன் நான். ஆண்டவர் அப்படி வாழ சொல்லலை. அல்லேலூயா. உண்ணவும் உடுக்கவும் இருக்கிறது போதும் என்று எண்ணுங்கள்னு சொன்னாரு. இருக்கிறதுல திருப்தியா வாழுன்னு சொன்னாரு. அதை இல்லைன்னு சொல்ல. ஆனா நீங்க மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா முழுக்க அவர் சொல்றாரு, நீங்க ஆகாயத்து பட்சியை கவனித்து பாருங்கள், அவைகள் அறுக்கிறதும் இல்லை சேர்க்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பு. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறார். எதுக்கு? ஆகாயத்து பறவை. ஒரு நாளாவது உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கா காக்கா, நான் இன்னைக்கு நேற்று முழுக்க சாப்பிடவே இல்லை அப்படின்னு? கேட்காது. ஏன்னா அதுக்கு சாப்பாடு திருப்தி ஆண்டவர் கொடுத்துட்டே இருக்கிறார். பைபிள் சொல்லுது, ஆகாயத்து பட்சியை பாருங்க, அவைகள் அறுக்கிறதும் இல்லை, விதைக்கிறதும் இல்லை, சேர்க்கிறதும் இல்லை, அவைகளையும் பரமபிதா பிழை போட்டு. அடுத்து சொல்றார் பாருங்க, நீங்கள் விசேஷித்தவர்கள், அவைகளை பார்க்க நீங்கள். அப்ப உங்களை அதை இதை விட விசேஷமா உங்களை ஆண்டவர் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பார். ஒண்ணு. அடுத்து வாசிங்க. இது வந்துட்டாமா புஷ்பங்கள், காட்டு புஷ்பங்கள். உடைக்காக நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? காட்டு புஷ்பங்களை, காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருகிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. சாலமோன் முதலாய் உடுத்திருந்ததில்லை. சொல்லுகிறேன் அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவார் என்றால் உங்களுக்கு உடுத்துவது? கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீ அந்த பறவைகளை பாருங்க, அவைகள் திருப்தியா சாப்பிடுது, எப்படியோ சாப்பிடுது. ஏன்னா நான் அவைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிறேன். அதை பார்க்கல நீங்கள் விசேஷித்தவர்கள். அப்போ நீங்க விசேஷித்தவன்னு என்ன அர்த்தம்? நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க, திருப்தியா சாப்பிடுவீங்க. ஒன்று. அடுத்தவர் சொல்றாரு, நீங்க ட்ரெஸ்ஸுக்காக கவலைப்படாதீங்க, மலர்களை பாருங்க, விதவிதமா மலர்கள் பூத்து குலுங்குகிறது, அதெல்லாம் ட்ரெஸ்ஸுன்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, சாலமோன் கூட அவைகளை போல உடுத்தி இருந்ததில்லை, தன் சர்வ மகிமையிலும் உடுத்திருந்தது இல்லையா. சர்வ மகிமைன்னு என்னது? அவனுடைய உச்சம். சாலமோன் நாட்களில் அவனுடைய வாழ்க்கையில உச்சமான உயரத்தை அடைந்த நேரத்தை தான் அவர் சொல்றார். தன் சர்வ மகிமையிலும் அவைகளில் ஒன்றை போலாகிலும் உடுத்தியிருந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவைகளுக்கு எப்படி கொடுக்கிறாரு, சாலமோனுக்கு எப்படி கொடுத்தாரு, உனக்கு கொடுக்க மாட்டாரா? கையை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். ஹல்லேலூயா. நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்படி நாம கஷ்டப்பட தேவன் விரும்புகிறது இல்லைங்க. ஆண்டவர் விரும்பினா நீங்க கஷ்டப்படலாம், ஆண்டவர் விரும்பலையே. அவர் எளிமையை விரும்புகிறார். நீ எவ்வளவு உடுத்தினாலும் நீ எப்படி இரு, நீ எளிமையா இரு. இயேசு கிறிஸ்து உடுத்தின ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்துச்சுன்னு சொல்றாங்க, விலையேற பெற்றதா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் அவர் அவ்வளவு விலையேற பெற்ற உடை உடுத்திருந்தாலும் பேதுருவின் கால்களை கழுவினாராம். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் ட்ரெஸ்ஸை உடுத்துறதுல அவரு கணக்கு பார்க்கல. ஆனால் ஆவியில் எப்படி இருந்தாரு? ஆவியில் எளிமையா, ஏழ்மை அல்ல, எப்படி இருந்தாரு? எளிமையா இருந்தாரு, ரொம்ப தாழ்மையுடையவரா இருந்தாரு. அப்ப தேவன் பாருங்க, கர்த்தர் இயேசு கிறிஸ்து மனம் திரும்புங்கள் என்று சொல்லும்போது அவர் இவ்விதமான ஒரு மாற்றத்தை தான் எதிர்பார்த்தாரே தவிர மேட்டிமையான எண்ணங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரணும் என்று சொல்லி வந்தால் அது அவருக்கு பிரியமில்லாதா இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார், நாம் எப்படி பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் எப்படின்னா, நாம் பார்க்கிற பார்வை அல்லது கேள்விப்படுகிறவைகள் இவைகள் நம்முடைய சிந்தனையில தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது. ஆமென். நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? முக்கியமா ஆவிக்குரியவர்கள் சொல்லுகிறோம் நாம, நம்முடைய பார்வைகள் எப்படி இருக்க வேண்டும்? அல்லேலூயா. வாட்சி பாருங்க, கொரிந்தியர் புஸ்தகத்தில் 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார் பாருங்க, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், அதுல 2ஆம் அதிகாரத்திலே பிரைஸ் லார்ட் 15ஆம் வசனத்தை வாசிங்க.
போதும் போதும், அடுத்த வசனத்தை வாசிங்க. கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக எங்களுக்கோ நம்முடைய பார்வை அல்லது நம்முடைய சிந்தை எப்படி இருக்கணுமா? கிறிஸ்துவின் சிந்தை. ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் என்ன செய்கிறானா? அப்ப நாம ஆவிக்குரியவர்கள் சொல்லுகிறோம். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்களுடைய பார்வை எப்படி மாறணும்? ஆவிக்குரிய பார்வையா மாறணும். சொல்லுங்க, பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, உங்க பார்வை ஆவிக்குரிய பார்வையாக மாற வேண்டும். இந்த உலக பிரகாரம் பாருங்க, உலக பிரகாரமா ஒரு பிரச்சனை வந்துட்டு பூமி எங்கும் கொரோனா அப்படின்னா என் வீட்டில் எப்போ வரும், என் வீட்டில் எப்போ வரும்? ஒருவேளை இப்படி ஆவலோடு எதிர்பார்க்காம இருக்கலாம், ஆனா பயத்தோடு அதை எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம். அல்லேலூயா. நான் ஏற்கனவே ஆராதனை வேளையில சொன்ன பார்த்தீங்களா, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் உன் மேல கர்த்தர் இருக்கிறாரு. கர்த்தர் கரம் என் மேல.